அதாவது Charles J அபிஷியல் அப்படின்ட்டு ஒரு ஐடி வந்து என்னோட ஓபன் பண்ணிட்டேன்.
ஓபன் பண்ணிட்டீங்க.
என்னோட போட்டோவோட நான் என்ன பண்றேன், ப்ரொஃபைல் போட்டோ வைக்கிறேன். ஜென்ரல் டாபிக் எல்லாமே பேச போறேன். பிளஸ் இப்ப நான் சிறையில வந்து சிறைச்சாலை என்பது என்ன, ஒரு மனுஷனை வந்து அது மாத்துற இடமா இல்ல அவனை வந்து திரும்பவும் பின்னோக்கி இழுக்கிற இடமா, அந்த மாதிரி விஷயங்கள். பிளஸ் நம்ம போக்சோ, பெண்களுக்கு சின்ன பிள்ளைகளுக்கு விரோதமான பாலியல் குற்றங்கள், அதெல்லாம் வந்து நிறைய தம்பிமார்களை வந்து மீட் பண்ணேன். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவோட சுவிசேஷம் அப்படின்றது கவுன்சிலிங். இப்ப நம்ம பாஷையில சொன்னோம்னா சுவிசேஷம் கவுன்சிலிங் வந்து கொடுத்துட்டு வந்திருக்கேன். அந்த மாதிரி விஷயங்களை நான் என்ன பண்றேன், நம்மளோட ஸ்டைல்ல எல்லாரும் எளிமையான முறையில புரியுற மாதிரி ஒரு இளைஞர்களுக்கு தேவையானது. பிளஸ் போதைகளுக்கு வந்து நிறைய பேர் அடிமைப்பட்டு இப்போ என் கூட இருந்த நிறைய என்னை வந்து புடிச்சு போட்ட இடமே பார்த்தோம்னா ஆஹ் ஏழு கொலை பண்ணவங்க, எட்டு கொலை பண்ணவங்க, அவங்கள ஒண்ணு அவங்கள விடு. அது போக இந்த சின்ன சின்ன வாலிப பசங்க, இந்த போதையில அடிமையானவங்க, பதினேழு வயசுக்கு பொம்பளை பிள்ளைய கல்யாணம் பண்ணவன், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் என்ன பண்ணிருக்கேன்னா ஒரு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஆஹ் என்ன இன்னைக்கு ஜெயில என்ன புடிச்சு போட்டவங்க மூலமா உம் எனக்கு அந்த ஒரு ஊழியத்தை ஜெயிலுக்குள்ள செய்ய வச்சாங்க. கவுன்சிலிங் பிளஸ் அதுதான் சுவிசேஷம். அந்த சுவிசேஷத்தை என்ன பண்ண போறேன், ஏன்னா இப்ப நான் உள்ள போயிட்டு வந்திருக்கேன். இப்ப நம்ம ஒரு விஷயத்தை அனுபவிச்சு அது சொல்லும் போது மக்கள் வந்து ஏத்துப்பாங்க. சிறைச்சாலை என்பது
Charles J அவர்கள் ஒரு யூடியூப் சேனல் வச்சிருந்தார். சில சமூக விரோதிகளால் அவருடைய யூடியூப் சேனல் முடக்கப்பட்டது. அதுக்கப்புறம் அவர் மேலே தேவை வேண்டாத தேவையில்லாத புகார் கொடுத்து போலீஸில் அவர் சிறை சென்று திரும்பி வந்திருக்கார். இப்போ அந்த சிறையிலேயே அவர் பல நல்ல வேலைகளை நல்ல விஷயங்களை அங்கே கூட இருந்த கைதிகளுக்கு சொல்லி கைதிகளோட தன்னுடைய அனுபவத்தை பகிர்ந்து கொண்டிருக்கிறார். அவர் வெளியில் இருக்கும்போதும் பல உதவிகளை ஏழைகளுக்கும் வியாதியஸ்தர்களுக்கும் ஹாஸ்பிட்டல் அடிபட்டு உறுப்புகள் இழந்து வேதனையில் இருக்கிற ஏழைகளுக்கும் அவர் ஹெல்ப் பண்ணியிருக்கிறார். இந்த மாதிரி இப்போ சிறைச்சாலை போய் திரும்ப வந்திருக்கார். சிறைச்சாலையில் போயிட்டு அவர் குடியால் குடிக்க அடிமையாகி அவங்க குடும்பத்தை இழந்தவங்களை அவங்க கதையெல்லாம் கேட்டு அவங்களுக்கு ஒரு ஒரு நல்வழியை சொல்லி நல்வார்த்தைகளை சொல்லிட்டு வந்திருக்காரு. தன்னுடைய அனுபவத்தினால அனுபவத்தை வச்சு அவர் அங்கே கூட இருந்தவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு விஷயத்தை சொல்லிட்டு வந்திருக்கு. வாழ்க்கையை பற்றி ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தி வந்திருக்கிறாரு சார்லஸ் ஜே அவர்கள். இவர் வந்து இவர் மேல குற்றம் கிடையாது. இவருடைய செய்தியை கேட்குறாங்க பார்த்தீங்கன்னா அவர் அவங்கள மேலே தான் இவருடைய குற்றம். ஏன்னா இவர் சொல்ல வர்றது அவங்க புரிஞ்சுக்கிற சக்தி அவங்களுக்கு கிடையாது. சார்லஸ் ஜே சொல்ல வர சக்தி புரிஞ்சுக்கிற விஷயத்த இதுக்கு அவருடைய வீடியோஸை கேட்குறவங்களுக்கு கிடையாது. இப்போ மோகன் சி லாசரஸ் அவர்களை பற்றி பேசுறாருன்னா மோகன் சி லாசரஸை பற்றி அவர் சொல்றது புரியுது, ஆனால் சார்லஸ் ஜே சொல்றது புரியல.
மோகன் சி lazarus வந்து வாழ்க்கைக்கு ஈடுபடாத விஷயத்தை தான் சொல்றாரு. அது வந்து மக்களுக்கு சரியா புரிஞ்சிடும், சட்டுன்னு ஏற்றுக்குவாங்க. ஆனால் ஒரு நடைமுறை வாழ்க்கையில ஒரு விஷயத்தை சார்லஸ் ஜே பகிர்ந்துக்கும் போது, ஒரு மோகன் சி lazarus அவர்கள் சமூக விரோதியா செயல்படும் போது சமூகத்துக்கு விரோதமாக செயல்படுறாருன்றதை சார்லஸ் ஜே அவர்கள் சொல்றாரு. அதை மக்களால் ஏற்றுக்க முடியாததுனால அவர் மேல புகார் கொடுத்து சிறை செல்லும் அளவுக்கு போயிடுது விஷயம். பதினைந்து இருபது நாள் சிறை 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 வாழ்க்கையை முடிச்சுட்டு வெளியே வந்திருக்காரு. இப்போ அவர் ஒரு புதிய யூடியூப் சேனலை திறந்திருக்காரு. அவருடைய அனுபவத்தை சொல்லியிருக்காரு. இந்த சிறைச்சாலை, சிறை அறை, சிறை அறைன்றது ஒரு மனுஷனை வந்து சிந்திக்க வைக்கிற ஒரு இடம். சிறைச்சாலை, சிறை அறை. ஒரு கருவறை எப்படி ஒரு மனுஷனை உருவாக்குதோ, ஒரு கருவறை வந்து மனுஷனின் உடலை உருவாக்குது, உள்ளுறுப்புகளை வளர்க்கிறது, உள்ளுறுப்புகளை ஆரோக்கியமடை செய்கிறது வந்து கருவறை, தாயின் வயிற்றில் இருக்கிற கருவறை. அதுபோல இந்த சிறையறை வந்து ஒரு மனுஷனை சிந்திக்க வைக்கிறது, தன்னுடைய தவறுகளை உணர வைக்கிறது இந்த சிறையறை. இந்த சிறையறைக்கு போயிட்டு வந்தவங்களுடைய வாழ்க்கை ஒளிமயமாயிருக்கு. பல தத்துவங்களை பிறந்த இடமும் இந்த சிறையறை தான். நாட்டுக்காக விடுதலை அடைந்து அவங்கள போயிட்டு சிறையறை சிறையில் போயிட்டு நல்ல ஒரு கடுமையான வேலை வாங்கியிருக்கிறாங்க. அவங்கெல்லாம் வந்து இப்போ ஒரு புகழடைந்தவர்களாக தான் இந்த இன்றைக்கும் விளங்கின்னு இருக்கோம். அவங்கள பற்றி நம்ம என்றைக்கும் பேசின்னு இருக்கிறோம். ஏன்னா இந்த சிறையறை வந்து அப்படிப்பட்டது. சிறையில இருந்து எத்தனையோ பேர் புத்தகங்கள் எழுதியிருக்காங்க. சிறையில் இருந்தவங்க எத்தனையோ அறிவியல் கண்டுபிடிகளை கண்டுபிடிச்சிருக்காங்க. சிறையில் இருந்தவங்க எத்தனையோ பேர் தத்துவ தத்துவத்தை வெளியுலகு, வாழ்க்கை தத்துவத்தை வெளியுலகத்துக்கு சொல்லியிருக்காங்க. இந்த கருவறையும் சிறையறையும் ஒன்று. கருவறையிலே தாயுடைய கருவறையிலே கருவறையிலே உடலோ உடல் உறுப்புகள் உடலோ உறுதிப்படுத்தி படுத்தி வளர் வளர்ச்சி அடையுது. சிறையறை வந்து நம்முடைய அறிவை சரிப்படுத்துது, சிந்திக்க வைக்குது. சரியான சிந்தனை எது? அங்க இருக்கிற உபாதைகள், ஒரு கட்டுப்பாடுகள் வந்து மனுஷனை சிந்திக்க வைக்குது. ஆனா இந்த வெளி உலகத்தில் இருக்கிற மனுஷன் இங்க கட்டுப்பாடே கிடையாது. ஒரு சிறையறைன்றது கட்டுப்பாடு உடையது. இங்க வெளி உலகத்துல கட்டுப்பாடே கிடையாது. அந்த கட்டுப்பாடு இல்லாத ஒரு நாட்கள்ல செய்யற தவறத்தை இன்னைக்கு கட்டுப்பாடு உள்ள சிறையறையில ஏற்று தள்ளுது மனுஷனை. பேசுறது எப்படி பேசுறது, செய்யறது எப்படி எப்படி, குடும்பத்தை எப்படி நடத்துறது தெரியாதவன், குடிச்சிட்டு மனைவியை குடிச்சிட்டு மனைவியை அடிச்சவன், பிள்ளைகளை அடிச்சவன் எல்லாம் இன்னைக்கு சிறையறையில் இருக்காங்க. அதனால நம்ம சிறையறைக்கு போகாத இருக்கணும்னா இந்த வெளி உலகத்துல சரியான வாழ்க்கை வாழணும், சிந்தனையை சரி சீர்படுத்தி சிறப்பான வாழ்க்கை வாழணும். அதுதான் சொல்றது இந்த வேதம். இந்த இந்த வேதத்தை வேதத்திலிருந்து இந்த விஷயத்தை யாரும் சொல்றது கிடையாது. வாழ்க்கை விஷயத்தை, வாழ்க்கை வழிமுறையை, வாழ்க்கை வரைபடத்தை இந்த வேதத்திலிருந்து யாரும் சொல்றது கிடையாது. மணிக்கணக்கில் கடவுள் கடவுள் புராணம் பாடிக்கின்னு கடமையே கடவுள் என்கிறது வேதம். அன்றாட வேலைகளே கடமை கடமை. அந்த கடமையை சரியா செய்தது கடவுளுடைய தன்மை. அந்த கடமையிலிருந்து நம்ம தவறும் போது அது சாத்தான் என்று நம்ம எடுத்துக்கொள்ள வேணும். ஏன்னா கடமையை கடமையே கடவுள். இந்த கடமையை சரியா செய்யாத நான் கடவுளை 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 காடு மேடெல்லாம் அலைஞ்சிருந்தேன்னா பிரயோஜனமே கிடையாது.
இந்த மாதிரி ஒரு சரியான சிந்தனையை நாம உருவாக்கணும். அப்பதான் செழிப்பான வாழ்க்கை நமக்கு கிடைக்கும். அதுதான் வலியுறுத்துது இந்த பைபிள் சத்தியம். பைபிள் சத்தியம் என்றது கருவறை முதல் கல்லறை வரை ஒரு மனிதன் எப்படி செயல்பட வேண்டும், சிந்திக்க வேண்டும், அவனுடைய குடும்பத்தை எப்படி, அவனுடைய வாழ்நாட்களை, அவனுடைய சந்ததியை எப்படி சரியாக நடத்த வேண்டும் என்பதை இந்த இந்த வேத சத்தியத்தின் குறிக்கோள், கோட்பாடு, மைய பொருள். எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.